திருச்சி துவாக்குடி அரசு கலைக் கல்லூரியில் நிலுவையில் உள்ள பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேராசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் இன்று நிலுவையில் உள்ள பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கல்லூரி பேராசிரியர்கள் வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள துவாக்குடி அரசு கலைக் கல்லூரியில் நிலுவையில் உள்ள கோரிக்கைகளான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை கைவிட வேண்டும், இந்தியா முழுவதும் அனைத்து பேராசிரியர்களுக்கும் ஒரே சரிசமமான 65 வயது என்ற ஓய்வு வயதை நிர்ணயிக்க வேண்டும், கல்லூரிகளில் காலியாக உள்ள 4000 ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், நீண்ட காலமாக மாற்றுப் பணியில் இருக்கும் பேராசிரியர்கள் உடனடியாக மாற்றுப் பணிகளை ரத்து செய்ய வேண்டும், மத்திய அரசு உடனடியாக 8வது ஊதிய குழுவை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கோஷங்களை எழுப்பியும் அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் மாநில தலைவர் டேவிட் லிவிங்ஸ்டன் தலைமையில் செல்வராணி, ராமன், அறிவழகன், அன்பழகன், ஆறுமுகம், ஜெயந்தி மாலா உள்ளிட்ட 80க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் துவாக்குடி அரசு கலைக் கல்லூரியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரசு கல்லூரிகளில் வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக இந்த வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம் என்றால், தமிழக அரசுடைய கவனத்தை ஈர்க்கும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஆங்காங்கே எல்லா அரசு கல்லூரிகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது. நிலுவை கோரிக்கைகள், நீண்ட நாட்களாக உள்ள நிலுவை கோரிக்கைகள் மற்றும் ஏற்கனவே வழங்கப்பட்ட சலுகைகளை, புதிதாக ஒன்றும் கேட்கல, ஏற்கனவே வழங்கப்பட்ட சலுகைகளை மீண்டும் தர சொல்கிறோம். இதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தேர்தல் வாக்குறுதியில் இந்த அரசாங்கம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக உறுதி கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்நாள் வரை எந்த முன்னெடுப்பும் அதற்காக பண்ணவில்லை. அதை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். பல்வேறு போராட்டங்கள் ஜாக்டோஜியோ வாயிலாக பண்ணியிருக்கிறோம். ஆனால் தருகிறோம் தருகிறோம் என்று சொல்லி ஏமாற்று விதமாக இருக்கிறது. ஆகவே இனியும் காலம் தாழ்த்தாமல் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதேபோல் கல்லூரி ஆசிரியர்களுக்கான ஓய்வு பெறும் வயதினை 65ஆக உயர்த்த வேண்டும். இன்னும் யூஜிசி வழங்கிய எம்ஃபில் பிஹெச்டி இன்சென்டிவ் ஊக்க ஊதிய உயர்வு தமிழக அரசால் இன்னும் வழங்கப்படவில்லை. அதை உடனடியாக வழங்க வேண்டும். அதேபோல் மத்திய அரசு ஆர்சிஓசி எக்ஸ்டென்ஷன், கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து தாமதமாக முடித்த புத்தாக்க புத்தொழி பயிற்சி தாமதமாக முடித்த பேராசிரியர்களுக்கு மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால நீடிப்பு வழங்கி இருக்கு. ஆனால் தமிழக அரசு இன்னும் அதை வழங்கவில்லை, காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது. அதேபோல் இணை பேராசிரியர் பணி மேம்பாட்டுக்கு முனைவர் பட்டத்தை கட்டாயமாக்க கூடாது, அவர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும். அதேபோல் பேராசிரியர் பணி மேம்பாடு இது பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. அனைத்து கல்லூரி பேராசிரியர்களுக்கும் பேராசிரியர் பணி மேம்பாடு வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக உயர்கல்வி நிறுவனங்களில் ஏதோ ஒரு பதவிக்கு வந்து வேட்பு மனு தாக்கல் பண்ணுறதுக்கே என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரொஃபஸர் கேடரை வந்து கட்டாயமாக்கி வச்சுருக்காங்க. ஒரு விசி சர்ச் கமிட்டியோ ஒரு துணைவேந்தருக்கு வந்து தகுதியுள்ள கல்லூரி ஆசிரியர்கள் இருந்தும் அந்த போஸ்ட்டுக்கு போக முடியாதபடி அந்த கல்லூரி ஆசிரியர்களுக்கு வந்து 25-30 ஆண்டுகள் இங்கே பணிபுரிந்தும் அந்த சலுகை வந்து இன்னும் வந்து வழங்கலை அந்த பேராசிரியர் பதவி. அதே போல் 2007-8ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த பேராசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டு நிலுவைத் தொகை ஏறக்குறைய ஒரு 39 மாதங்கள் பணி மேம்பாட்டு நிலுவைத் தொகை தமிழக அரசால் இன்னும் வழங்கப்படவில்லை.
இங்கே மேலே தகடு அடிக்க பாருங்க.
அதை உடனடியாக வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளுக்காகத்தான் இன்று ஆர்ப்பாட்டம் எல்லா கல்லூரியிலும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கும் தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை என்றால், உயர்கல்வித்துறை செவிசாய்க்கவில்லை என்றால் இனி கடுமையான போராட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உங்கள் பேர் சார்?
டேவிட் லிவிங்ஸ்டன், தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் மாநில தலைவர். நன்றி.